தேடி வந்த மக்களுக்கும் வாழ்வுகளை கொடுத்து நல்வாழ்வை புரிந்து ஆபத்து எந்த ஒரு வேலையில அன்னைய குரல் கொடுத்தா ஆனந்தமா வருவா.
ஆமாங்க.
தீங்கது செய்யாமல் திமிராம பேசாமல் அவளை ஏதளப்பம் செய்யாது இருந்தான்னா அவகிட்ட எல்லா உத்தரவும் நடக்கும். தீங்கது பேசி அவளை எப்படி ஏதளப்பமா பேசினா ஒருத்தரையும் வாழ விட மாட்டா.
ஆமாமா.
நம்பியவருக்கு தெய்வம் அங்காளி. எப்படி?
எப்படி?
நம்பியவருக்கு தெய்வம், நம்பாதவர்களுக்கு
தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் உலகை பார்த்தால் அகிலமெல்லாம் செழிக்கும் அம்மா, நீ அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கம் எல்லாம் சிலுக்கும் அம்மா, அண்டமெல்லாம் அடங்கிடுமே அம்மா உன் அருளாலே. அன்பாய் நீ உலகை பார்த்தால்.